நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்றும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு முன்பாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். கடவுள் எங்கே இருக்கிறார்? எல்லா இடத்திலும் இருக்கிறார். ஆறு லட்சணங்களை சொல்கிறோம். எல்லா இடத்திலும் இருக்கிறார். தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். இந்த உலகம் உண்டாவதற்கு முன்பதாகவே கடவுள் இந்த உலகத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார், தண்ணீர் மீது அசைவாடி கொண்டிருந்தார். ஆகவே அந்த ஆண்டவர் இதோ அப்பத்தின் வடிவில் எழுந்தருளி வந்திருக்கிறார், உயிருள்ள தெய்வமாக வந்திருக்கிறார். ஆகவே கரங்களை குவித்து கண்களை மூடி, ஆண்டவரே இயேசுவே, எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பவரே, செல் எல்லா இடங்களிலும் நன்மையையே நீர் வந்து உருவாக்கியவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், உம்மை நாங்கள் துதிக்கின்றோம், உமக்கு நாங்கள் எங்களுடைய துதிகன மகிமைகளை ஆராதனைகளை எடுத்துரைக்கிறோம் என்று சொல்லி அப்படியே கண்களை மூடி நம்பிக்கையோடு பக்தியோடு நாம் பங்கெடுப்போம்.
சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகின்றோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகின்றோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆமென்.
இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன உன்னதரான ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு முன்பாய் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, என் வாழ்வில் நீக்கமற நிறைந்திருப்பவரே, என்னுடைய அசைவுகளை எல்லாம் ஆய்ந்து அறிந்திருக்கக்கூடியவரே, ஆண்டவரே, என்னுடைய நினைவு ஓட்டங்களை எல்லாம் நீர் ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர், பாதாளத்திற்கு கீழ் சென்றாலும் நீர் அங்கே இருக்கிறீர் என்ற இறை வார்த்தைக்கு இணங்க எல்லா இடங்களும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நம்முடைய வாழ்வை அப்படியே முழுமையாக அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து நாம் நம்பிக்கையோடு ஆண்டவரை துதிப்போம்.
எந்த மீட்பரும் ஜீவனும் நீரே, என்னை காக்கும் கர்த்தரும் நீரே, என்னை உமக்கு என்றும் அர்ப்பணித்தேன், என் வாழ்வின் ஜோதியும் நீரே. எந்த மீட்பரும் ஜீவனும் நீரே, என்னை காக்கும் கர்த்தரும் நீரே, என்னை உமக்கு என்றும் அர்ப்பணித்தேன், என் வாழ்வின் ஜோதியும் நீரே. ஆராதனை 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 ஆராதனை. ஆமென். ஹalleluya,
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya,
இயேசுவே ஆண்டவரே, ஆராதனைக்குரியவரே, நீக்கமற நிறைந்திருப்பவரே, எல்லா இடங்களிலும் அசைவாடுபவரே, எங்களுடைய எண்ண ஓட்டங்களை எல்லாம் ஆய்ந்தறிபவரே, நன்றி அப்பா. எங்கள் சிந்தனைகளை எல்லாம் ஆய்ந்தறியக்கூடிய கடவுளாக இருப்பவரே, நன்மை தீமையை பகுத்தாயக்கூடிய நல்லெண்ணங்களை தருபவரே, தேர்ந்து தெளியக்கூடிய எண்ணத்தை எங்களுக்குள்ளாய் ஊற்றுபவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே.
ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே.
எங்களுடைய வாழ்வை ஒவ்வொரு நாளும் வளப்படுத்தி வருவதற்காக, எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பதற்காக, எங்களுடைய விண்ணப்பங்களுக்கெல்லாம் பதில் கொடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்,
எங்களை ஆட்கொள்ளும் ஆண்டவரே, எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையினால் ஒரு மாற்றும் ஆண்டவரே.
ஆமென்.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம கடந்த இரண்டு வாரங்களாக நற்பேறு பெற்றவர் யார் என்கிற அந்த தலைப்புல நம்ம சிந்தித்து கொண்டிருக்கிறோம். கடவுளுடைய வார்த்தையினுடைய பின்புலத்தில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்வை எப்படி கடவுளுக்கு உகந்த விதத்தில் வாழணும், அர்ப்பணிக்கணும் என்பதை குறித்து நாம் வந்து சிந்தித்து கொண்டிருந்தோம். முதல் வாரம் இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். கடந்த வாரம் என்ன செஞ்சோம் அப்படின்னா, பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர். இன்றைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, பாவிகளின் தீய வழி நில்லாதவர். பாவிகளின் தீய வழி நில்லாதவர். நிற்றல். நான் நம்ம நண்பர்கள் பேசுவோம், மாப்பிள்ள நான் போய் கேட்பேன், நீ என் கூட வருவியா, என் கூட நிப்பியா? அப்போ நிற்கிறதுனா என்ன அப்படின்னா, சண்டை போடுதலுக்கு, போருக்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நல்லதுக்கும் போகிறோம், கெட்டதுக்கும் போகிறோம். காசு கொடுத்தா போகிறோம், காசு கொடுத்தா ஒன்று பேசுகிறோம், காசு கொடுக்காட்டி ஒன்று பேசுகிறோம். அப்போது பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர். நிற்றல். விவிலியத்தில் ஒரு அழகான உருவத்தை பார்க்கலாம். எங்க அப்படின்னா, இரண்டு சாமுவேல் அதிகாரம் இருபத்தி மூன்று இறை வார்த்தைகள் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டில் எப்படியாக வாசிக்கிறோம். ஆராரியன் ஆராரியன் ஆகையின் மகன் ஜம்பா பயறு நிறைந்த வயல் ஒன்றில் பெலிஸ்தியர் கூட்டமாக திரள மக்கள் புறமுதுகு காட்டி அவர்கள் முன் ஓடினார்கள். அப்போது அவன் வயல் நடுவே நின்று அதை பாதுகாத்தான். பெலிஸ்தியரை வெட்டி வீழ்த்தினான். ஆண்டவர் மாபெரும் வெற்றியை தந்தார். பெலிஸ்தியர்களுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் போர் நடக்குது. அதில் மக்கள் எல்லாரும் என்ன புறமுதுகிட்டு ஓடுறாங்க, பயந்துகிட்டு ஓடுறாங்க.
ஆனால் இந்த ஜம்பா மட்டும் வந்து என்ன பண்றான் அப்படின்னா எதிர்த்து நிற்கிறான். அந்த வயலை பாதுகாக்கிறான், மக்களை பாதுகாக்கிறான், தன் இனத்தை வந்து பாதுகாக்கிறான். அவ பாருங்க என்ன அப்படின்னா, பெலிஸ்தியரை வெட்டி வீழ்த்தினான். ஆண்டவர் மாபெரும் வெற்றியை தந்தார். அப்ப நிற்றல், பாவிகளின் தீய வழி நில்லாமல் நம்ம வந்து இருக்க வேண்டும். அப்ப இங்க ஒரு நல்ல காரணம். அங்க பாருங்க, அந்த சம்பா வந்து என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய இனம் அழிய போகிறது, தன்னுடைய இனம் தோற்க போகிறது. அப்போ நல்ல காரியம் அங்க வந்து பொது பொது நோ பொதுநலம் இருக்கிறது. அப்போ அவருடைய எண்ணம், அவருடைய மனப்பாங்கு, மனநிலை எல்லாமே வந்து என்ன அப்படின்னா தன்னை மையப்படுத்தியதாக இல்லை, அவளது உலகத்தை மையப்படுத்தியதாக இல்லை, மாறாக ஆண்டவரை மையப்படுத்தியதாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நம்முடைய நாடுகளை பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, ஐயோ இந்த நான் இந்த நாட்டோட கை சேர்க்கலை அப்படி, கை கோர்க்கலை அப்படின்னா, ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலை அப்படின்னா நமக்கு கொடுக்க நமக்கு வந்து ஒரு சில க சலுகைகளை நமக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு நாடு தப்பு பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே அந்த நாட்டுக்கு சார்பாக இன்னொரு நாடு என்ன பண்ணுகிறது அப்படின்னா அங்கே வந்து போகக்கூடிய ஒரு நிலை. குடும்பத்திலையும் அப்படிதான். என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கணவன் தப்பு செய்கிறாருன்னு தெரியுது, சரி பிள்ளைங்களையாவது திருத்தலாமே, அதுவும் இல்லை, முடியலை. அப்போது உங்கள் அப்பா எப்படி, உங்கள் அப்பா எப்படி போகிறானோ அப்படி நீனும் போகிற, அழிஞ்சு போ, கெட்டு போ அப்படின்னு சொல்லி திருத்தாம நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய பிள்ளைகளை அப்படியே தாந்தோன்றித்தனமாக விடுகிறோம். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார் என்ன அப்படின்னா, பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர் பாவிகளின் தீய வழி நில்லாதே, பாவிகளின் தீய வழி நில்லாதே. அப்போ என்னுடைய நண்பன் யார், நான் யாருன்னு கண்டுபிடிக்க என்னுடைய நண்பனை பற்றி என்ன செய்கிறாங்க அப்படின்னா கேட்குறாங்க. ஒரு சொல் அழகான ஒரு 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 கூற்று இருக்கு இல்லையா, நீ யாருன்னு கண்டுபிடிக்கணுமா, உன் நண்பன் யாருன்னு சொல்லு. அப்போ நம்ம நண்பர்கள் நல்லவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அப்போ நாமும் நல்லவங்களாக இருப்போம். அப்போ பாருங்க, இங்கே வந்து இங்கே ரொம்ப அழகாக வந்து நிற்றல் என்பது போருக்கு போகக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எபேசியருக்கு எழுதிய புத்தகம் அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் பதிமூன்று முதலாம் இப்படியாக வாசிக்கிறோம். பொல்லாத நாள் வரும்போது எதிர்த்து நின்று அனைத்தின் மீதும் வெற்றி பெற்று நிலை நிற்க வல்லமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அவ பாருங்க, சோதனை நாள் அல்லது பொல்லாத நாள் வரும்போது, இன்றைக்கு ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்குது. அப்போ ரெண்டு நாட்டு வீரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா துப்பாக்கி எடுத்துக்கிட்டு அங்க வந்து நிற்கிறாங்க, சுடுவதற்கு போருக்கு தயாராக நிற்கிறாங்க. அது படைக்கலன், அது வந்து படைக்கலன். இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்கு சோ இங்க பொல்லாத நாள் வரப்போகுது, உன் வாழ்க்கையில சோதனை வரப்போகுது, உன் வாழ்க்கையில் நெருக்கடி வரப்போகுது. அப்ப நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, எதை நீ வந்து படைக்கலன்களாக கொள்ளணும். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அதாவது அனைத்தின் மீது வெற்றி பெற்று நிலை நிற்க வல்லமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ கடவுள் அருளக்கூடிய படைக்கலன் என்ன பட்டியலிடுகிறார் பவுலடியார். என்ன அப்படின்னா, உண்மையை இடைக்கச்சையாக கட்டிக்கொண்டு நீதியை மார்பு கவசமாக அணிந்து கொள்ளுங்கள். அப்போ பழைய காலத்தில் போருக்கு போகிறான், இன்னைக்கு புல்லட் ப்ரூஃப் போடுறாங்க. இப்போ என்ன அது கரெக்டாக வந்து மார்புல உடலில் வந்து இந்த குண்டு வந்து பாஞ்சிடக்கூடாது அப்படின்னா இப்போ மார்பு கவசம். பழைய காலத்தில் வந்து போருக்கு போகிறாங்க, குதிரை வீரர் போகிறார் அப்படின்னா நம்ம வந்து நிறைய வரலாற்று படங்களில் பார்த்துருக்குறோம், ஸ்பார்டகஸ் அல்லது ட்ராய் இதெல்லாம் வந்து பார்த்துருக்குறோம். என்ன அப்படின்னா ஒரு வீரன் ஒரு கையில் வந்து ஒரு கேடயம், இன்னொரு கையில் வாள், அதே போல் வந்து மார்பு கவசம் வந்து அணிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. இங்கே வந்து வார் இடைக்கச்சை அணிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ பவுலுடைய என்ன பண்ணுறாரு அப்படின்னு இதை அப்படியே உருவமாக எடுத்துக்கொண்டு அது அப்படியே ஆன்மீகத்தில் வந்து பொருத்துறார். அப்போ பாருங்க என்ன அப்படின்னா, உண்மையை இடைக்கச்சையாக கட்டிக்கொண்டு நீதியை மார்பு கவசமாக அணிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து அமைதி அருள் நற்செய்தி அறிவிப்பதற்கான ஆயத்த நிலையை உங்கள் காலில் மிதியடிகளில் போட்டுக்கொள்ளுங்கள். அடுத்து கேடயம், இது வந்து ஒரு உயிரை வந்து பாதுகாக்குது. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ளுங்கள். நம்ம வாழ்க்கையில் நம்ம நம்பிக்கை இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா அழிந்து விடுவோம். இந்த கேடயம் எப்படி ஆபத்திலிருந்து பாதுகாக்கிறதோ அதே போல் நம்மளோட நம்பிக்கை வந்து என்ன செய்யுது அப்படின்னா நம்முடைய வாழ்வை பாதுகாக்கிறது. அடுத்து என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது மீட்பை தலை சீராகவும், சரிங்களா, மீட்பை தலை சீராகவும் கடவுளின் வார்த்தையை தூய ஆவி அருளும் போர் வாளாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, நம்ம படை வீரர் பார்க்குறோம், அங்கே வந்து ஒரு ஒரு கிரவுன் கிரவுன் மாதிரி வந்து வச்சிருக்கிறாங்க. அப்போது த போர் வாளாக எதை வச்சிருக்கணும், ஆண்டவருடைய வார்த்தை. சும்மா வாயில் வந்ததெல்லாம் பேசக்கூடாது, கெட்ட வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தையை ஆண்டவருடைய வார்த்தையினால என்ன செய்யணும் அப்படின்னா நம்முடைய எதிரிகளை நம்ம வந்து தாக்க வேண்டும், நம்முடைய எதிரிகளை எதிரிகளை நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டும். அப்ப நிற்றல் பாவிகளின் தீய வழி நில்லாதவர் அப்படின்னா நான் உண்மையோட இருக்கிறேனா, நீதியோட இருக்கிறேனா, சரிங்களா, நீதியோட இருக்கிறேனா, நம்பிக்கையோடு நான் வந்து இருக்கிறேனா, அடுத்து வந்து மீட்பை தலைசீராக வந்து கொண்டிருக்கிறேனா, இறை வார்த்தையை நான் வந்து பிறரை திருத்துவதற்கு அல்லது பிறரை நல்வழியில் கொண்டு வருவதற்கு இறை வார்த்தையை ஒரு போர்வாளாக வந்து வைத்திருக்கிறேனா, அல்லது நான் நெருக்கடிகளை சந்திக்கிறப்ப, நான் வேதனையை சந்திக்கிறப்ப, நான் அவமானங்களை சந்திக்கிறப்ப, சாத்தான் என்னை சோதிக்கின்ற பொழுது நான் இறை வார்த்தையை ஆயுதமாக போர்வாளாக எடுக்கிறேனா? கொஞ்சம் நம்ம வந்து யோசித்து பார்ப்போம். இந்த காரியங்களெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நாம் கடவுளுடைய பார்வையில் நற்பேறு பெற்ற பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆகவே என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த ஆராதனை பாடல் வாயிலாக நம்மை நாம் வந்து ஒப்பு கொடுப்போம். இயேசுவே ஆண்டவரே, இதோ நாங்கள் உம்முடைய பார்வை விலையேற பெற்ற பிள்ளைகளாக இருக்க நாங்கள் தீய வழி நில்லாமல் உமக்கு உகந்தபடி உண்மையை இடைக்கச்சையாக கொண்டு வாழ, நீதியை நேர்மையை நாங்கள் வந்து மார்பு கவசமாக கொண்டு வாழ தேவையான வல்லமை ஆற்றலை தாரும் என்று சொல்லி நம்மை நாம் அர்ப்பணித்து நாம் ஆராதனையில் ஜெப வழிபாட்டில் பங்கெடுப்போம். ஆகவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவை போல நாமும் நீதியோடு நேர்மையோடு நிற்க, நாம் எதிர்கொள்ளக்கூடிய போராட்டங்களை எதிர்த்து போராட, உண்மையையும் நீதியையும் இடைக்கச்சையாகவும் மார்பு கவசமாகவும் கொண்டு வாழ, நம்பிக்கை என்னும் கேடயத்தை பற்றி கொள்ள, இறை வார்த்தையை போர்வாளாக பெற்றுக்கொள்ள, இதோ இந்த பாடல் வாயிலாக இந்த ஜெப வழிபாட்டில் நம்மை நாம் அர்ப்பணித்து நாம் வந்து ஜெபிப்போம், நம்பிக்கையோடு பங்கெடுப்போம்.
கண்ணீர் துடைப்பாரேசு, கவலை தீர்ப்பாரேசு, அழ வேண்டாம் நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம்.
இயேசுவே,
கண்ணீர் துடைப்பாரேசு, கவலை தீர்ப்பாரேசு, அழ வேண்டாம் நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம்.
இயேசுவே. இதோ இந்த நல் நல்ல நாளில் சின்னப்பராஜ் என்கிற சகோதரரை அவருடைய ஆண்டவருடைய கரத்திற்குள்ளாக ஒப்புக் கொடுப்போம். மூளையில் இரத்த கசிவு, இதோ சுயநினைவு இழந்து போயிருக்கக்கூடிய அந்த வேளையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மகனை நீரே கரமெடுத்து பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, இதோ மூளையில் இரத்த கசிவு ஏற்படுகிறது என்றால் இது ஒரு விதமான அழுத்தம் அவருக்குள்ளாய் இருக்கிறது, கவலை அவருக்குள்ளாய் இருக்கிறது தகப்பனே. பிள்ளைகளை குறித்த கவலை, அல்லது உடல் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதாரம் சார்ந்த தடைகள், ஏதோ ஒரு விதமான அழுத்தம் அவருக்குள்ளாய் இருக்கிறது ஆண்டவரே. இயேசுவே தகப்பனே, இதோ அந்த இரத்த கசிவில் அந்த நோயிலிருந்து அவருக்கு விடுதலை கொடுத்தருளும்படியாய் ஆண்டவரே, மருத்துவ உதவிகளை பெறுவதற்கு தேவையான பொருளாதார உதவிகளை நீரே அவருக்கு ஏற்படுத்தி தந்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நினைவிழந்து போயிருக்கக்கூடிய இந்த மகன் நீர் நீரே கரமெடுத்து பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆசீர்வதியும். சுய நினைவு பெற்று உமக்கு சாட்சியாய் இந்த மகனை நிலைநிறுத்தும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உம்மை தாங்கிக் கொள்வேன் என்ற இறை வார்த்தைக்கு இணங்க ஆண்டவரே, இதோ இந்த சின்னப்பராஜ் என்கிற இந்த சகோதரரையும் உடைய குடும்பத்தாருக்கும் தேவையான ஆண்டவரே உம்முடைய உடனிருப்பை நிறைவாய் தந்தருளும்படியாய் ஆண்டவரே போராட்டத்திலிருந்து, ஆண்டவரே இந்த மனப்பதற்றத்திலிருந்து ஆண்டவரே விரைவில் வெளிவர தேவையான மன வலிமை இவருக்கு தந்திருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. எந்த விதமான அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய எதிர்மறையான சூழல்களும் இந்த மகனை தாக்காதபடி ஆண்டவரே மருத்துவர் வழியாக உம்முடைய கரம் செயல்படும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். உம்முடைய வான தூதர்கள் இவருக்கு முன்னும் பின்னும் இடமலமாய் இருப்பார்களாக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே.
ஆமென். கண்ணீர் துடைப்பார் இயேசு, கவலை தீர்ப்பார் இயேசு. அழ வேண்டாம் நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம்.
அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த வேளையில் மரிய நட்சத்திரம் என்கிற சகோதரியையும் ரோகிணி என்கிற இந்த மகளையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. மாதவிலக்கு பிரச்சனை ஆண்டவரே, ஒவ்வொரு மாதமும் பெண்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த வழிகளை நீர் அறிவீர் ஆண்டவரே. தெய்வமே, இது அந்த ஐந்து நாட்கள் அல்லது ஏழு நாட்கள் அவர்கள் படக்கூடிய இந்த உடல் சார்ந்த வலிகளை, மனவேதனைகளை, மன போராட்டங்களை நீர் அறிவீர் தகப்பனே. இதோ பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண் ஆண்டவரே எல்லா மருத்துவரையும் சந்தித்து இறுதியில் உம்மை பற்றி கொண்டார், உம்மை தேடி வந்தார். நான் செல்வேன், ஆண்டவருடைய ஆடையை தொடுவேன், நான் சுகம் பெறுவேன் என்கிற நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்த அந்த மகளைப் போல இதோ மரிய நட்சத்திரம் என்கிற சகோதரிக்காகவும் ஆண்டவரே ரோகிணி என்கிற மகளுக்காகவும் நாங்கள் நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதவிலக்கு பிரச்சனை இருந்தவர்களுக்கு பரிபூர்ண உடல் சுகத்தை கொடுத்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கு முறையான மாதவிலக்கை கொடுத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவே ஆண்டவரே, அவருடைய மன போராட்டங்களிலிருந்து, மன குழப்பத்திலிருந்து, உடல் சார்ந்த வலியிலிருந்து ஆண்டவரே அவர்களுக்கு விடுதலையை தந்திருளும்படியாய், அவருடைய கண்ணீரை எல்லாம் துடைத்தருளும்படியாய், அவர்கள் விடுதலையை கொடுத்தருளும்படியாய், மகிழ்வை தந்திருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே.
ஆமென். கண்ணீர் துடைப்பார் இயேசு, கவலை தீர்ப்பார் இயேசு. அழ வேண்டாம் நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம். கண்ணீர் துடைப்பார் இயேசு, கவலை தீர்ப்பாரேசு. அழ வேண்டாம், நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம்.
குணம் கொடுக்கும் வள்ளலே எம் இறைவா, இந்த சிறுநீரக நோயினால் பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஆண்டவரே சச்சின், அலெக்ஸ், ஆரோக்கியராஜ் என்னும் இந்த மூவரையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவனுடைய ஏதோ ஒரு விதமான சூழலில் இந்த மூன்று பிள்ளைகளும் சிறுநீரக பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகள் அனுபவிக்கக்கூடிய உடல் வேதனைகளை, மன வேதனைகளை நீர் அறிவீர் ஆண்டவரே. நாங்கள் என்ன தவறு செய்தோம் ஆண்டவரே? உம்முடைய திருவுளத்தின்படி நாங்கள் நடந்தோமே, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் நடந்தோமே, ஏன் எங்களுக்கு இப்படிப்பட்ட கொடிய வேதனை, கொடிய நோய்? ஏதோ எங்களுடைய மனவேதனை, எங்களுக்குள்ளாய் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி எல்லாம் பறி போய்விட்டதே, எங்கள் குடும்பம் அப்படியே நடுத்தருவுக்கு வந்து விட்டதே, குடும்பத்தில் ஒரு விதமான நிம்மதி இல்லையே, மகிழ்ச்சி இல்லையே, ஏன் இறைவா, ஏன் இறைவா என்று ஏதோ கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மூன்று பிள்ளைகளையும் தெய்வமே நீரே கண்ணோக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் பிள்ளைகள், இந்த மூன்று பிள்ளைகள் படக்கூடிய வேதனைகளை நீர் அறியும்படியாய் நீர் அறிவீர் ஆண்டவரே. தெய்வமே, இதோ இந்த பிள்ளைகள் தன்னுடைய மருத்துவ உதவிகளை எதிர்கொள்ள தேவை தேவையான பொருளாதார உதவி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை தந்தருளும் ஆண்டவரே. பண உதவிகளை ஏற்படுத்தி கொடுத்தருளும் தகப்பனே. மருத்துவர்கள் ஆண்டவரே இவருடைய குடும்ப சூழலை உணர்ந்து கொண்டு இவர்களுக்கு தேவையான இரக்கத்தை கொடுத்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இவர்களை பராமரிக்கக்கூடிய ஆண்டவரே குடும்ப உறவுகளை நீரே ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுக்கு தேவையான சகிப்பு தன்மையை தாரும், இவர்களுக்கு தேவையான பொறுமையை தாரும் ஆண்டவரே. இதோ அவர்களுக்கு தேவையான ஆண்டவரே நல்ல மன வலிமையை கொடுத்து இவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக, கவலைப்படாதீங்க நாம் உங்களோட இருக்கிறோம் என்று சொல்லி ஆறுதல் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ வேண்டிய அருளை, அந்த ஆற்றலை இவரை பராமரிக்க இவர்களை பராமரிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நிறைவாய் தந்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. விரைவில் இவர்கள் சுகமடைந்து உமக்கு சாட்சிகளாய் இவர்கள் வாழ்வார்களாக. நாங்கள் பெற்றுக்கொண்டு விட்டோம் என்கிற நம்பிக்கையில் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே.
ஆமென். கண்ணீர் துடைப்பாரேசு, கவலை தீர்ப்பாரேசு, அழ வேண்டாம், நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம், கண்ணீர் துடைப்பாரேசு, கவலை தீர்ப்பாரேசு. அழ வேண்டாம், நீ புலம்ப வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம், கண்மணியே நீ கலங்க வேண்டாம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.